கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறந்த நிலையில் மாணவர்களுக்கு புதிய பாட புத்தகங்கள் மற்றும் சீருடைகள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள லேடி வெலிங்டன் மேல்நிலைப் பள்ளிக்கு வந்த முதலமைச்சருக்கு மாணவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முதல் நாள் பள்ளிக்கூடம் வந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி முதலமைச்சர் வரவேற்றார். மாணவர்களுக்கு புதிய பாடநூல்கள், சீருடைகள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பிற கல்வி உபகரணப் பொருட்களை முதலமைச்சர் வழங்கினார். மாணவர்களுடன் இருக்கையில் அமர்ந்து ஆசிரியர்கள் பாடம் குறித்தும் முறையும் முதலமைச்சர் கேட்டறிந்தார். இதேபோல் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கூடம் திரும்பிய மாணவர்களுக்கு கன்னியாகுமரி MP Vijay Vasanth வாழ்த்து தெரிவித்துள்ளார். கல்வியே அழியாத செல்வம் என்றும் கல்வி கற்பதுடன் விளையாட்டு, கலை மற்றும் இலக்கியத்திலும் ஆர்வம் காட்டி சிறந்த மனிதர்களாக உருவெடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடித்து ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் வழிகாட்டுதலின்படி உச்சத்தை தொட வேண்டும் என மாணவர்களுக்கு விஜய் வசந்த் அறிவுறுத்தியுள்ளார்.